ஹாய், ஹலோ, வணக்கம். நம்மள பல பேருக்கு வாயில இருந்து துர்நாற்றம் வர்றது ஒரு பெரிய பிரச்சனையாவே போயிடுச்சு. ஒருத்தர்கிட்ட பேசலாம்னு போவோம், ஆனா அவங்க வாயில இருந்து bad smell வந்ததுன்னா நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தையே சொல்லாம திரும்பி வந்துருவோம். இதே நம்மளோட வாயில இருந்து bad smell வந்ததுன்னா நம்ம எங்கேயும் போக முடியாது, அதை அனுபவிச்சுதான் ஆகணும். அதுவும் முக்கியமா இந்த கொரோனா காலகட்டத்துல மாஸ்க் போட்டிருந்த சமயத்துல நம்ம வாயில இருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல்ல நாமளே சுவாசிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டோம். அப்போ இந்த வாய் துர்நாற்றத்தை வெறும் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சின்ன சின்ன டிப்ஸ் மூலியமா சரி செய்யறது எப்படி அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்னென்ன விஷயம்லாம் செய்யணும், என்னென்ன விஷயம்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல முதல்ல என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னா, காலையில நைட்டு இரண்டு முறை கண்டிப்பா பல் தேய்க்கிறது அவசியம். நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் பல் தேய்க்கணும், காலையில எழுந்தவுடன் பல் தேய்க்கணும். அதுவும் கிளிப்பு போட்டிருக்கிற பேஷன்ஸா இருக்கீங்க அப்படின்னா காலையில, மதியம், நைட் எப்பெல்லாம் சாப்பாடு சாப்பிடுறீங்களோ அப்போ ஒரு முறை சாப்பிட்டதுக்கு அப்புறம் பல் தேய்ச்சிக்கிறது நல்லது. ரெண்டாவது டிப், நம்ம பிரஷ் பண்ற மாதிரியே நம்ம ரெண்டு பல்லுக்கு நடுவுல இருக்கிற அழுக்கையும் கண்டிப்பா எடுக்கிறது அவசியம். அது பிரஷ் பண்ணா மட்டும் போகாது, அதுக்கு ஃபிளாஸ் நூல் வச்சு கிளீன் பண்றது, இல்லைன்னா வாட்டர் ஃபிளாசர்னு சொல்லிட்டு தண்ணி வந்து ரெண்டு பல்லுக்கு நடுவுல அடிக்கிற மாதிரி இருக்கும், அது வச்சு நம்ம கிளீன் பண்ணிக்கலாம். சோ அதை வந்து ஒரு முறையாவது பயன்படுத்திக்கிறது நல்லது. இது கூட சேர்த்து நம்ம கண்டிப்பா நாக்கையும் கிளீன் பண்றது அவசியம். பல்லு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட அதிகமா நம்மளோட நாக்கு தான் நமக்கு வாயில இருந்து bad smell வர்றதுக்கு காரணமா இருக்கு. அப்போ நாக்கை கிளீன் பண்றது அவசியம். நாக்கை கிளீன் பண்றதுக்கு நிறைய பொருள் வந்துருச்சு. அதுல ஈஸியா பெஸ்டானதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டூத் பிரஷ் தான். சோ பிரஷ்லயே பின்னாடி பாத்தீங்கன்னா ஸ்க்ரேப் பண்ற மாதிரி ரஃபான சர்ஃபேஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. சோ அதுலயே நம்ம நாக்கை கிளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிட்டாலே போதுமானது. அடுத்தது நம்ம எப்ப எல்லாம் சாப்பிடுறோமோ அப்ப எல்லாம் ஒரு ஒரு வாட்டியும் நம்ம வாய் கொப்பளிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வாயில எப்பயுமே ஒரு உணவுப் பொருள் தங்க விடாம பாத்துக்கிறது நல்லது. நம்மளோட பல்லு, நாக்கு எல்லாம் எவ்வளவு தூரம் முக்கியமோ அதே அளவுக்கு நம்மளோட ஈருமே வந்து ரொம்ப முக்கியம். அதனால காலையில நைட்டு பல் தேய்க்கும் போது கூடவே சேர்த்து நம்மளோட எவரையும் மசாஜ் பண்றது அவசியம். மசாஜ் பண்ணும்போது ஈருக்கான ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், ஈறு நோய் வராம அதுல இருந்து நம்மளால தடுக்க முடியும். அடுத்துட்டு டெய்லி ஒரு முறையாவது கல்லுப்பு வெது வெதுப்பான தண்ணீர்ல போட்டு வாய் கொப்பளிச்சுக்கிறது நல்லது. நம்மளோட வாய் வந்து ட்ரையா இருந்துச்சு, காஞ்சு போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பா அந்த இடத்துல கிருமிகளோட ஆதிக்கம் அதிகமாயிடும். அதனால வாய் வந்து ட்ரை ஆக விடாம பாத்துக்கணும். சில பேருக்கு நேச்சுரலாவே வாய் வந்து உலர்ந்து போகும். அவங்களுக்கு தேவையான என்னென்ன மெடிசன்ஸ் எல்லாம் வேணுமோ அதெல்லாம் டாக்டர் கன்சல்ட் பண்ணி அதெல்லாம் பயன்படுத்தினாங்கனாலே அவங்களுக்கு ஈஸியா சுரப்பில இருந்து எச்சில் சுரக்கிறது நார்மல் ஆயிடும். அடுத்தது நம்மளோட உடம்ப நீர்ச்சத்து நிறைஞ்சதா பாத்துக்கிறது ரொம்ப அவசியம். ஹைட்ரேட்டடா வச்சுக்கணும். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் குடிக்கணும். கூடவே பழங்கள், காய்கறிகள் எல்லாமே வந்து எடுத்துக்கிறது நல்லது. முக்கியமா கேரட், ஆப்பிள் அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுறது மூலியமா நம்மளோட வாயில ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் அது வந்து ஈஸியா ரிமூவ் ஆயிடும். பல்லு ஈரு இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். அதனால அதிகமா நார்ச்சத்து நிறைஞ்ச ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது நல்லது.
அதே மாதிரி ப்ரோபயோட்டிக் நிறைஞ்ச, அதாவது நல்ல கிருமிகள் நிறைஞ்ச உணவுப் பொருள் எடுத்துக்கிறது நல்லது. எதுல எல்லாம் அந்த ப்ரோபயோட்டிக் அதிகமா இருக்குன்னா தயிர்ல, நம்ம சாப்பிடக்கூடிய இட்லியில, அதுக்கப்புறம் கூழ், அது பழைய சாதம் சாப்பிடுறோம்ல, அந்த பழைய சாதமாவும் இருக்கலாம், இல்ல கம்மங்கூழாவும் இருக்கலாம். அது இப்ப வெயில் காலம் வேற கிட்ட நெருங்கிடுச்சு. சோ இந்த டைம்ல முடிஞ்ச அளவுக்கு ஹைட்ரேட்டடா வச்சுக்கிறது அவசியம். கம்மங்கூழ் அதிகமா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வாயில எச்சிலோட அளவை அதிகரிக்கிறதுக்கு சூவிங்கம் மெல்றது நல்லது. அதுவும் முக்கியமா சுகர் இல்லாத சுகர் ஃப்ரீ சூவிங்கம் வாங்கி மெல்றது நல்லது. இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் பர்ஃபெக்டா நான் பண்ணிடுறேன், ஆனாலும் என் வாயில bad smell வருதுன்னா ஆல்ரெடி அங்க பல்லுலயோ ஈரலையோ ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கலாம். ஈறு நோயோ இல்ல வாயில சொத்த பல்லோ அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணி வேஸ்ட் தான். அதனால கண்டிப்பா பல் மருத்துவர்கிட்ட போயிட்டு ஏதாவது வாயில கம்ப்ளைண்ட் இருக்கான்னு பார்த்து முதல்ல அதை சரி செய்யுங்க. அதை சரி செஞ்சீங்க அப்படின்னாலே வாய் துர்நாற்றம் தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு குறைஞ்சிரும். அடுத்து என்னெல்லாம் செய்யக்கூடாது வாய் துர்நாற்றம் வராம இருக்கு அப்படின்னா, அதிகப்படியா டீயோ காஃபியோ எடுத்துக்கிறீங்கன்னா முதல்ல அதை கட் பண்ணணும். அடுத்தது பச்சையா வெங்காயமோ இல்ல பூண்டோ அதிகப்படியான அளவு எடுத்துக்கிறீங்கன்னா அதையும் குறைக்கணும். ஏன்னா அதனால வாயில இருந்து வரக்கூடிய ஸ்மெல் போறதுக்கே இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல ஆயிடும். அதனால அதோட இன்டேக்கை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. கண்டிப்பா ஸ்மோக் பண்ணக்கூடாது, ஆல்கஹால் எடுத்துக்க கூடாது, அதையும் தவிர்த்துக்கிறது நல்லது. முக்கியமா வாயில ஒட்டக்கூடிய உணவுப் பொருள், ஸ்டிக்கி ஃபுட்ஸ், அது வந்து சாக்லேட்ல இருந்து சிப்ஸ் வரைக்கும் எதெல்லாம் வாயில ஈஸியா ஒட்டுதோ அந்த மாதிரி உணவுப் பொருளை அவாய்ட் பண்ணிக்கணும். கூடவே சேர்த்து அதிகமா காரமா இருக்கிறது, அதிகமா உப்பு இருக்கிறது, அதிகமா சர்க்கரை இருக்கிறது, இது எல்லாத்தையுமே குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. சில பேருக்கு வாய் வழியா மூச்சுடுற பழக்கம் இருக்கும், நகம் கடிக்கிற பழக்கம் இருக்கும், கை சூப்புற பழக்கம். கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்குமே நிறைய பேர் கை சூப்பிட்டு இருக்கிற, நைட் டைம்ல மட்டும் கை சூப்புற பழக்கம் எல்லாம் இருக்கும். சோ அது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் கரெக்ட் பண்ணணும். அதை வந்து உங்களோட பல் மருத்துவருடைய உதவியோட ஆலோசனையோட அதை எப்படி சரி செய்யறதுன்னு பார்த்து ஃபர்ஸ்ட் அதை கரெக்ட் பண்ணுங்க. சில பேருக்கு நைட் மட்டும் எச்சில் தூங்கினதுக்கு அப்புறம் வாயில இருந்து எச்சில் ஒழுகிற பழக்கம் இருக்கும். அதுவுமே கரெக்ட் பண்ண வேண்டிய விஷயம் தான். சோ அதையும் கேட்டு தெரிஞ்சு சரி செஞ்சுக்கிறது நல்லது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கும், டான்சில் பிரச்சனை இருக்கும், சைனஸ் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னாலுமே நம்மளோட வாயில துர்நாற்றமும் இருந்துட்டே தான் இருக்கும். அதனால இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வராம அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் சில விஷயத்துக்காக ஏதோ ஒரு மருந்து மாத்திரைகள் ரெகுலரா எடுத்துட்டு இருப்பீங்க. சில மருந்துகளுடைய பக்க விளைவா கூட வாயில இருந்து துர்நாற்றம் வரலாம். சோ ஏதாவது மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் உங்க டாக்டர் கிட்ட இந்த மருந்துனால எனக்கு ஆஹ் வாயில இருந்து bad smell வருமா அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்கேஸ் அதனாலதான் உங்களுக்கு வருது, மத்ததெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னா உங்களோட மருத்துவர் அதுக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் கொடுப்பாங்க. வேணும்னா வேற மாத்திரை மாத்தி கூட கொடுக்கலாம். எல்லாமே நார்மல், மருந்து பிரச்சனையும் இல்ல, ஆனாலும் எனக்கு இன்னும் வாய் துர்நாற்றம் இருக்கே அப்படின்னா ஒருவேளை உங்களோட வயிற்று பகுதியிலயோ இல்ல லிவர் பகுதியிலயோ ஏதாவது ஒரு உபாதைகள் இருக்கலாம். அதனுடைய பிரதிபலிப்பா நம்மளோட வாயில இருந்து துர்நாற்றம் வரலாம். சோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம வீட்லயே ஃபாலோ பண்ணி கரெக்ட் பண்ணிக்கலாம். எதனால வருதுங்கிறதையும் ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சு அதை சரி செஞ்சுக்கிறது நல்லது. ஸோ ஏற்கனவே நம்மளோட யூடியூப் சேனல்ல நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். முக்கியமா எப்படி பல் தேய்க்கணும், எப்படி ஃபிளாஸ் பண்ணணும், வாட்டர் ஃபிளாசர் எப்படி யூஸ் பண்ணணும், வாயில இருந்து எச்சில் அதிகமா ஊத்துது தூங்கும் போது அப்படின்னா அதை எப்படி சரி செய்யணும், வாய் வறண்டு போகாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும். ஸோ இது எல்லாத்த பத்தியுமே நம்மளோட சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அது எல்லாத்தையும் நீங்க திரும்ப போய் எடுத்து பார்த்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாய் துர்நாற்றத்தை நம்மளால குறைச்சிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு உதவியா இருந்திருக்கும் நம்புறேன். உதவியா இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்மளோட natpudandoctor சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Be positive, stay healthy.